பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்த இந்துத்துவ பாலிடிக்ஸை வந்து இந்தியா முழுமைக்கும் புகுத்தணுங்கிற ஒரு காரணத்தினால இந்த வேலையெல்லாம் மறைமுகமாக செஞ்சுட்டு வராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எங்கெங்க வேலை செய்யறாங்களோ அங்கங்க வாக்குரிமை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயம். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா மாநில உரிமைகளுக்கு எதிரான ஒரு விஷயம். இது வந்து மறைமுகமா என்னன்னா ஒரு மொழி வழியின தேசிய மக்களை வந்து மறைமுகமா அழிப்பதற்கான இது ஒரு திட்டம். வாக்குரிமை என்பதே வந்து பாத்தீங்கன்னா வாழ்கிற இடத்துல இருக்கிற மக்கள் தனக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறது தான் ஃபர்ஸ்ட் வாக்குரிமை. வேலைக்கு போற இடத்துல எல்லாம் நான் ஓட்டு போடுவேங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம். இதை வந்து இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா வந்து நீ வேலை செய்யற தேவையெல்லாம் வந்து ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னா இப்ப பத்து வருஷம் தமிழ்நாட்டுல இருப்பான், பத்து வருஷம் கர்நாடகாவில இருப்பான், பத்து வருஷம் தெலுங்கானாவில இருப்பான் அப்படின்னா நீ என்ன ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஓட்டு போட்டுட்டு இருப்பியா? நீ வேலைக்கு போன தேவையெல்லாம் வந்து உனக்கு ஓட்டு போட்டு நீ அந்த ஊர்ல இருக்கிறவன் யார் யாரு தலைவனா வரணும், யாரு பிரதிநிதியா வரணும், நீ நீ சொல்றது அதுக்கான அதிகாரமே கிடையாது. இவங்களுடைய திட்டம் என்னன்னா பாரதிய ஜனதாவுக்கு பொதுவாகவே வட மாநிலங்களில் இருக்கிற வாக்கு வங்கி வந்து தென் மாநிலங்கள்ல கிடையாது. அவங்க குட்டிக்காரன வரைக்கும் முட்டி மோதி பார்த்தாங்க, என்னமோ பண்ணி பார்த்தாங்க, முடியல. அதனால வேற வழி இல்லாம வாக்காளர்களையே அவங்க திணிக்கிறாங்க. இப்ப இந்த வட இந்தியர்கள் வருவதனால இங்க என்ன பிரச்சனை ஆகுதுன்னா அவன் வந்து வேலைக்கு வந்தானால அங்க என்ன குற்ற செயல் செஞ்சுட்டு வரான், என்ன பிரச்சனை பண்ணிட்டு வரான் நமக்கு எதுவுமே தெரியாது. நாம என்ன சொல்ல வரோம்னா இப்ப தமிழ் தேசியம் சார்ந்து பேசுகிற கட்சிகளாகட்டும், அண்ணன் சீமானோ வேல்முருகனோ இங்க உள்ள மக்கள் எல்லாம் ஒரு இன்டர்லைன் பர்மிஷன் பர்மிட் கார்டு இப்ப வட இந்தியாவில் ஒரு ஏழு மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி பண்ணி பர்மிஷனோட உள்ள வாங்கன்னு தான் சொல்ல வரோம். இவங்க என்ன சொல்ல வராங்க, ஏன் தமிழ்நாட்டுக்காரலாம் வெளியில வேலைக்கு போறது இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. நம்ம தருமபுரியில எடுத்துக்கிட்டீங்கன்னா பெங்களூர் வேலைக்கு போறாங்க, ஹைதராபாத் வேலைக்கு போறாங்க, எல்லாரும் வேலைக்கு தான் போறாங்க. ஓட்டு போட்டுனா தருமபுரியில தேர்தல் வந்து தருமபுரியில ஓட்டு போட்டுட்டு தான் போறாங்க. தாண்டி அங்க போய் யாரும் வாக்கு செலுத்துறது இல்ல. இவங்க முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டு கொண்டு வந்தாங்க, இப்ப வந்து வாக்குரிமை கொண்டு வந்து வராங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தேவையில்லாம அரசாங்கத்துக்கு தேவையில்லாத செலவு தான். ஏன் சொல்றேன்னா நீங்க வந்து எப்படி வருஷம் வருஷம் ஒரு தேர்தல் ஆணையத்து மூலம் வச்சு வருஷம் வருஷம் கணக்கு எடுத்திருப்பீங்களா? இந்த பத்து வருஷம் நாங்க இங்க வாக்குரிமை கொடுப்பீங்க, அடுத்த பத்து வருஷம் வேற மாநிலத்தில் போனா அங்க வாக்குரிமை கொடுப்பீங்க. இதனால யாருடைய பணம்?